கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதவிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறையும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால். லவோதிக்கேய திருச்சபையை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது, நான் உன்னை அறிந்திருக்கிறேன் என்கிற வார்த்தையை சொன்னார். எவையெல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் என்று சொன்னால், நடிக்கிற நடிப்பின் வாழ்க்கை அறிந்திருக்கிறார். செழுமையற்றவன் செழுமையானவனைப் போலவும், பார்வையற்றவன் பார்வை உள்ளவனைப் போலவும், தரித்திரன் ஐஸ்வர்யவனைப் போலவும் நடிக்கிற இந்த நடிப்பின் வாழ்க்கை. Don't pretend. ஆண்டவர் லவோதிக்கேய திருச்சபையை பார்த்து, நீ அனலுமில்லை குளிருமில்லை என்று சொல்லுகிறவர், நீ நடிக்காதே என்றும் சொல்லுகிறார். உன்னுடைய குறைவுகள் எனக்கு தெரியும், நான் குறைவற்றவன் என்று சொல்லாதே என்று சொல்லுகிறார். தன் நிலை அறியாத வாழ்வு. இன்றைக்கும் அநேக மக்களை நான் பார்த்திருக்கிறேன். வறுமை கோட்டின் விளிம்பிலே இருப்பார்கள். உறவுகளுக்கு சீர் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஊரை சுற்றி கடன் வாங்கி அந்த சீர் செய்து தன்னுடைய மேட்டிமையை இங்கே நிலைப்படுத்துவார்கள். இருக்கிறதை கொடுத்து சரியான வாழ்க்கை வாழலாம், ஆனால் வாழ மாட்டார்கள். இந்த லவோதிக்கேய திருச்சபையும் கூட நிர்பாக்கியம் உள்ள வாழ்க்கை, பரிதவிக்கப்படத்தக்க வாழ்வை உடையது. யாராவது எப்படியாவது தாங்குவார்களா என்ற ஏக்கம். தரித்திரன் ஆன்மீகத்திலும் சரி ஐஸ்வர்யத்திலும் சரி, குருடன் பார்வையிலும் சரி ஆன்மீக பார்வையிலும் சரி, இவை எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு ஒன்றும் நடக்காததை போல நடிக்கிற ஒரு வாழ்க்கை. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இதை வெறுக்கிறார், இதை வெறுக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொன்னால், we must have a transparency, வெளிப்படை தன்மை வேண்டும். என் ஆண்டவருக்குள் நான் எதை செய்ய வேண்டுமோ, என் ஆண்டவருக்குள் எப்படிப்பட்ட வாழ்க்கை நிர்ணயம் பண்ண வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். லவோதிக்கேய திருச்சபை செய்ய தவறிவிட்டது. நீங்களும் நானும் ஒரு திருச்சபை.
நீங்களும் நானும் திருச்சபை. நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட இடரல்கள் குறைபாடுகள் உண்டு என்று சொன்னால், ஆண்டவரே நான் பரிதவிக்கப்படத்தக்கவன் தான், என்னை மாற்றி அமையும். நான் குருடன் தான், பார்வையை தாரும். நான் தரித்திரன் தான், உம்முடைய இரத்தத்தினால் என்னை ஐஸ்வர்யம் மாற்றும். நான் பரிதவிக்கத்தக்கவன் தான், என் பரிதவிக்கத்தக்க சூழலை மாற்றும் என்று சொல்லி மன்றாடும் பொழுது, என் தேவன் நடிப்பு அற்ற தன்மையை நாம் வெளிக்காட்டும் பொழுது, உண்மை தன்மையை வெளிக்காட்டும் பொழுது நம்மை உயர்த்தி வைப்பார் என்பதிலே மாற்றமில்லை. அன்புக்குரிய விசுவாசிகளே, நம்முடைய வாழ்க்கை லவோதிக்கேய திருச்சபையை போல சீர்கெட்ட வாழ்க்கையாய், தன்னை மறந்த நிலை வாழ்க்கையாய் காணப்பட வேண்டாம். இறைவனுக்கு உண்மையாயிருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய நிறை பிரசன்னத்தில் எங்களை தாழ்த்துறோம் சாமி. உம்முடைய அருளுக்காய் காத்திருக்கிறோம். நீர் தருகிற மாற்றத்தை பெற்று மற்ற மக்களை மாற்ற உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.